நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்? ஓவராலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான அற்புதமான சூப்பரான ஒரு நாள். எல்லாமே நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஓகேங்களா? ஸோ இன்றைய தினம் சொகுசு வண்டி வாகனங்கள், ஆடம்பரமான விஷயங்கள், நகைகள் வாங்குறது, வைரங்கள் வாங்குறது, புதிய நிலத்தில் வந்து நீங்கள் வந்து முதலீடு செய்கிறது, ஏன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய வீட்டை வந்து நீங்கள் ஆல்டர் பண்ணி புதிய பொருட்களை வந்து வாங்கி வீட்டை அலங்காரம் செய்கிறது, மகாலட்சுமி வழிபாடு, சுபகாரியங்களுக்கான தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் ஒரு வெளிச்சம் நிச்சயமாக வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி கடாட்சம் வரப்போகிறது. அதனால் நிச்சயமாக அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ளணும். உங்கள் வீட்டையும் எப்பயுமே லக்ஷ்மி கடாட்சமாக, பிரகாசமாக, தூய்மையாக சாம்பிராணிகள்லாம் போட்டு கடவுளுக்கு பூஜை அறையில் இப்போ மலர் மாலைகளை சாத்தி வழிபட்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வரக்கூடிய மகாலட்சுமி உங்கள் வீட்டிலே தங்கிடுவா. ஸோ உங்களுடைய கையில் தான் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சு, நல்ல காற்றும் வீசுது. சரிங்களா? அதை பயன்படுத்துறதும் பயன்படுத்தாமல் போகிறதும் இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களுக்கு ஒரு அடித்தளம் இடக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைய நாள் இருக்க போகிறது. ஓகே, உங்களுடைய ல ராசியிலேயே கேது இருக்கிறார். ஏழாம் பாவத்தில் ராகு இருக்குது. பாம்புன்னு சொல்லக்கூடிய ராகுவும் செம்பாவும் சொல்லக்கூடிய கேதுவும் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால இதுவரைக்கும் உங்கள் மனைவியின் மூலமான இதுவரைக்கும் இருந்து வந்த ஆரோக்கியம், கணவன் மூலமாக இருந்து வந்த கடன் தொல்லைகள் போன்ற விஷயங்களில் இன்னிலிருந்து ஒரு விமோசனம் கிடைக்கும். சுக்கிர பகவான் ஏழாம் பாவத்தில் உச்சமாக இருக்கிறதுனால இதுவரைக்கும் கணவன் மனைவி இடையே சண்டை ஏற்பட்டு பிரிந்திருந்தவங்க கூட இனிமேல் சே சேருவீங்க. குறிப்பாக விவாகரத்துக்காக கோர்ட்டு படியேறி பிரச்சனைகளை சந்தித்திருந்தவங்க கூட மனம் மாறி சேருவதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது. ஸோ கணவன் மனைவி இருவருக்கும் தாம்பத்திய விஷயத்தில், திருமண விஷயங்களில் சிக்கல்களில் இருந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு விமோசனம் வந்து கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே போல் இதுவரைக்கும் வயது ஆகிருச்சு, பல பெண்களை பார்த்துட்டே இருக்கிறேன், பெண்களே கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு போராடி இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் நைன்டிஸ் கிட்ஸ்களுக்குமே நிச்சயமாக வந்து நிச்சயம் சீக்கிரமாக வந்து பெண் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய மனைவி யார் என்று அப்படிங்கிறத தெரியக்கூடிய ஒரு அடையாளம் ப படுத்தக்கூடக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. அதே போல் பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவர்களுக்கு தேவையான ஆ ஆடம்பரமான இல்லை நல்ல ஒரு துணிமணிகள், நகைகள், படிப்புக்கு தேவையான செலவுக்கு தேவையான பணம் போன்ற விஷயங்களும் உங்கள் பெற்றோர்களிலிருந்து நிச்சயமாக கிடைக்கும். காதல் வாழ்க்கைக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள். அந்யோன்யத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாகவே இந்த நாள் இருக்க போகிறது.
அடுத்ததாக ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல சனி தான் என்ன பண்ணும்? கடன்காரன் தொல்லை கொடுக்கும். கடன் கொடுத்தவன் பிரச்சனை பண்ணுவான், கடனை திருப்பி கேட்பான். ஏன்னா நம்ம கடன் வாங்கின இடம் சரியில்லாத இடமா இருக்கும். நம்ம கடன் வாங்கியிருக்க மாட்டோம், நம்மளுடைய தந்தையோ இல்லை தாயோ யாரோ கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன் இப்பொழுது கொஞ்சம் பிரச்சனையாக மாறி நம்ம தலையில் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் நேரடியாக தலையிட்டு வாய் வாக் வாய் வாக்குவாதங்கள் மூலமாக பிரச்சனைகளை வளர்த்தக்கூடாது. அதை லீகலாக வக்கீல்கள் மூலமாக ஒரு லீகலாக கொண்டு போகும்போது இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு படிப்பினையையும் நல்ல ஒரு அனுபவத்தையும் கொடுத்து அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறமையை உங்களுக்கு உண்டு பண்ணும். அதே போல் இந்த இந்த ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால தாய் தந்தை, குறிப்பாக தந்தை வழி நன்மைகள் உண்டு. அவருடைய ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல உறுதியான தன்மை வந்து வெளிப்படும். ஆரோக்கியத்தில் படிப்படியான வளர்ச்சிகள் வந்து உண்டாகும். பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால, பத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய வேலை விஷயங்களில் நீங்கள் அதிகாரத்தோடு செயல்பட்டு பல பேரை வேலை வாங்கக்கூடிய திறமையோடு நீங்கள் செயல்படுவீங்க. எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் அதை கடந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இன்றைய நாள். நன்றி.